ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் முத்துக்குமரன். இது எதுக்கு இந்த வேலை? இந்த சேனலில் நம்ம நிறையா பேர்த்த பார்த்துருக்குறோம். அந்த வருஷத்தில் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறத வாங்க டெய்லியும் பார்க்கலாம்.
நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
உன் கண்ணுல அது நான் பார்த்துட்டேன்.
ஓ, அது கண்ணில் இல்லாமல் தெரியுது. அது ஒன்றும் இல்லைங்க, நைட்டு போட்ட எஃபெக்டோட இது கண்ணில் தெரியுது.
ஐயோ,
என்னைக்கு இருந்தாலும் நீ எனக்கு தான்.
இப்போதாங்க தெரியுது. ஓ, நீங்கள் கண்ணை பார்த்து ஜாதகம் சொல்கிறீங்களா? அப்போ என் கண்ணை பார்த்து எது ஒரு ஜாதகம் சொல்லுங்கள். கேவலமாக சொல்லுவாங்க, வேண்டாம்.
நீ குரல் மட்டும் தான் குடுப்ப, நான் குறவளையா இருப்பேன்.
இப்படி கத்திட்டே இருந்தீங்கன்னா குரலையும் மட்டும் இல்லடா, மொத்தமாக அறுத்து வீசிடுவாங்க.
என் உடம்புல ஓடுற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் உன் குறவளைய கீறி அதுல வர ரத்தத்தை ஜூஸ் போட்டு குடிச்சாங்கடா.
காத்தடிச்சா பக்கத்தில் இருக்கிற கம்மாயில போய் விழுந்துருவேன். நீ எல்லாம் எதுக்கு அடுத்தவனை கழுத்து அறுத்து ரத்தத்தை குடிக்கிற?
போட்டு குடிச்சாங்கடா. இத்தனை வருஷமா நான் துடிச்சிட்டு இருக்கேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ఓయ్ రాజు కన్నుల్లో నువ్వే, ఓయ్ రాజు గుండెల్లో నువ్వే, ఓయ్ రాజు గుండెల్లో నువ్వే.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ఓయ్ రాజు నిన్ను చూడకుంటే మనసాగదయ్యో, ఏ మంత్రమేసావయ్యో.
இப்போ தான் நான் ஒரு ஃபேஷன் டிசைனுக்கான மொத்த தகுதி உங்களுக்கு வந்திருக்குது. பின்னாடி பற்ற வச்சு ஆடிட்டு இருக்கிற கம்பி மத்தாப்ப உன் கையில் பிடிச்சி முன்னாடி ஆடிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வீடியோ அப்படியே ஃபயராக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வீடியோவும் வராது.
என்னானதோ ஏதானதோ
என் வாழ்க்கையில் இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஒன்னும் புரியாமலே.
எனக்கு நல்லா புரியுதுக்கா. ஏன்னா சின்ன வயசுல போட்ட டாயரா இப்பதான் கண்டுபிடிச்சிருப்ப போல, அதை போட்டு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அள்ளாடுறேன் உன்னால நான்.
இந்த கருமத்தையெல்லாம் கார்த்தி பார்த்தனால தான் ஓடியே போயிட்டேன்னு நினைக்கிறேன்.
லவ் பண்ணும்போது இப்படி இப்படியே தூங்காமலாம் ஃபோன் பேசுவான். அவனோட நினைவுகளை என்னால இந்த நிமிஷம் கூட மறக்கவே முடியல.
அண்ணன் தண்ணி தேவையில்லை.
இல்லை, நீங்கள் அவங்கள பற்றி நாலு பெருமையாக பேசினா அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க.
கத்தி கூட வெட்டும் உன்ன சொல்லி வீசுனா
அப்படின்னா என்னை குத்திடுறா தயவு செய்து, நானாக செத்து போயிடுறேன். இந்த கருமத்தையெல்லாம் பார்க்க வேண்டாம்ல.
நீயே என்ன கட்டி வச்சு அடிக்கிறியே.
கட்டி வச்சு அடிக்க மட்டும் இல்லை, தூக்கி போட்டு மிதிக்கணும். நல்லா பெருசாக பென்ஷன் வாங்கின ஆயா மாதிரி இருந்துட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா? 90s kids நம்மெல்லாம் இந்த வயசில் நேற்று சாயந்தரம் போட்ட பையக்கானு தொலாவி காலையில் எழுந்திரிச்சு எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இவங்கெல்லாம் பார்க்கு பீச்சுட்டு போய் இப்போ பச்சை குத்துற லெவலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. டேய், எங்கள் வயிற்றுச்செல்லாம் ஒரு சும்மா விடாதுடா.
<laughs>
இவன்
அதுவும் பாரு, அந்த பொண்ணு அது மடியில. ஏம்மா எல்லாரையும் உட்காருப்பா, என் மனசு ஃபுல்லாக புண்படுத்திட்டே இருக்கிறீங்க.
से पा तक।
இப்போ இவங்க எல்லாம் கப்புள்ஸாக இருந்து பச்சை குத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மெல்லாம் இப்போ மழை பெஞ்சா கூட கப்பல் செஞ்சே தண்ணியில் விட்டுருக்குறோம். அப்போ நமக்கு எப்படி பொண்ணு கிடைக்கும்? ஏன் தம்பி, உங்கள் அம்மா பீட்ரூட் கட் பண்ண சொல்லிச்சுன்ட்டு கை ஃபுல்லாமல் ஆக்கிட்டு வந்து நின்றுருப்ப. அதுக்கேப்பா மூஞ்சி அப்படி வச்சுக்கிற? அர்ஜென்ட்டாக வருதா இல்லை வரமாட்டேங்குதா? அப்புறம் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிடு, நல்லா வரும். நல்லா மூஞ்சியை பார்த்தா வெறி வந்தாப்புல எக்ஸ்பிரஷன் கொடுத்து வீடியோ போடுற மாதிரி இல்லை, எங்கேயோ வெளியே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு முக்கிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்குற நீ. இந்த மாதிரி 4 டைம் குதி, கண்டிப்பாக வந்துடும்.
ஹாய் ஹலோ வணக்கம். எங்க அம்மா மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னெல்லாம் வாங்கியிருக்காவன்னா வெண்டைக்காய்.
பரவாயில்ல, மீன் கடையில் வெண்டைக்காயெல்லாம் விற்கிறாங்களா?
வெண்டைக்காய் எதுக்குமா இவ்வளவு?
அதுவாப்பா, யாராச்சும் உங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க வெண்டைக்காய் நிறைய சாப்பிட்டா மூளை வளருன்னு. அதனாடித்தான் நிறைய வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அது சாப்பிட்டாவது கொஞ்சம் மூளையை வளர்த்துக்கோ.
கரெக்டாக 5 செகண்ட்ஸில் என் ஃபேஸில் என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொல்லுங்க.
ஓ, இவங்க டெய்லர் அக்கா. ஏக்கா மூஞ்சில் ஏதாவது மேக்கப் கம்மியாக போட்டீங்களா? அப்படி ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியலையே.
பார்த்தீங்களா, பிம்பிள் தான்.
ஓ, பிம்பிள்ஸ் இருக்கிறதா தெரியுதான்னு கேட்டிங்களா? நான் ஏதோ ஜாக்கெட் இருந்தது போடாமல் இந்த மாதிரி மேக்கப் கிட்ஸ் ஏதோ போடுறீங்களோன்னு நினச்சிட்டேன்.
ஆப்வியஸ் ரீசன்ஸ் தான். சரியாக தூங்குறது இல்லை, ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸு, ஃபுட் ஹேபிட் சரியா இல்லை, இதெல்லாம் தான் ரீசன்.
அது ஒர்க் பிஸி இல்லைக்கா, அதனாட்டிக்கு இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ஆனால் இந்த பிம்பிள் எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது. ஸோ இது போகிறதுக்கு நீங்கள் ஏதாவது சஜஷன் சொன்னீங்கன்னா நானும் ட்ரை பண்ணுவேன்.
ஓ, உங்களுக்கு டிப்ஸ் தரதா? அப்போ ஒன்று பண்ணுங்க, இனிமேல் பவுடர் அடிக்காதீங்க மூஞ்சிக்கு, ப்ளீச்சிங் பவுடர் அடிங்க. ஏன்னா அப்பேற்பட்ட பாத்ரூமே சுத்தம் பண்ணும்போது உங்கள் மூஞ்சில் இருக்கிற பிம்பிள்ஸ் சுத்தம் பண்ணாதான் அடுத்த தடவை சொரிஞ்சு சொரிஞ்சு பிம்பிள்ஸே இருக்காது, ஏன் தோலே இருக்காது.
என்னடா இப்படி அரிக்குது? அதுவா, நீ சீக்கிரம் வெள்ளையாகணும்ட்டு நான் தான் அதுல கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடரை மிக்ஸ் பண்ணிட்டேன்.
என்னடா இது, புஷ்பராஜ்க்கு ஸ்டெப்பு போட சொன்னால் ஒரு புல்டோசரே வந்து ஸ்டெப் போட்டிருக்குது. இந்த அண்ணனுக்கு கையில் அந்த விளையால் போதில் போல, அதனாட்டிக்கு மூக்கில் சொருகி விட்டாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
என்ன கையே நீட்டின போது இறக்குங்க, அப்படியே மினி ஃப்ளைட்டு மாதிரியே இருக்கிறீங்க. ஏன் இன்ன வரைக்கும் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ளே நான் அண்டர்டேக்கர் ஆகி வந்து உள்ளே புந்துடுச்சான். ச்சே, இது வரைக்கும் பார்த்த ஃபிகர்லேயே கண்ணை வச்சே சொல்லுவேன், இது செம்ம ஃபிகராக தான் இருக்கும்.
हमने जानी।
அப்பா, ஆம்பளைகளுக்கெல்லாம் என்னதான்டா ஆச்சு? இந்த காலத்தில் பொண்ணுக்கும் கூட இவ்வளோ நீளமாக முடி வளர்றதில்ல. நீங்களாம் எப்படா இவ்வளோ நீளமாக முடி வளர்த்துறீங்க? கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன். சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல்லைக்கான தட்டி விடுங்க. மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வந்து மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.